வணக்கம் நேர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய பதிவு செப்டம்பர் மாத பலன்கள். செப்டம்பர் மாதத்துல கிரக கோச்சார நிலவரங்கள். மிதுன ராசியில குரு பகவான், கடக ராசியில் சுக்கிரன் பகவான், அடுத்து சிம்ம ராசியில சூரியனும் புதன் கேது, அடுத்து கன்னி ராசியில செவ்வாய் பகவான், கும்ப ராசியில ராகு பகவான், மீன ராசியில் சனி வக்ரத்தன்மையோட இருக்கிறார். இந்த கிரகங்களின் கோச்சார நிலவரப்படி கிரக பெயர்ச்சிகள் இந்த செப்டம்பர் மாதம் பாத்தீங்கன்னா 14ஆம் தேதி செப்டம்பர் மாதம் செவ்வாய் ஆகப்பட்டவர் கன்னி ராசியிலிருந்து துலாம் ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். 15ஆம் தேதி சுக்கிரனும் புதனும் பெயர்ச்சி ஆகிறார். அடுத்து 17ஆம் தேதி சூரியன் ஆகப்பட்டவர் பெயர்ச்சி ஆகிறார். இதுதான் இந்த மாதத்துல இருக்கக்கூடிய கிரகங்களின் பெயர்ச்சிகள். இந்த செப்டம்பர் மாதம் அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்குமே ஒரு சில விஷயங்கள் ஞாபகத்துக்கு வரும். செப்டம்பர் மாதம் ஒரு நவராத்திரி கோலாகல கொண்டாட்டம் இருக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். அடுத்து முன்னோர்களுக்குண்டான ஒரு மகாலயபட்சம் அப்படின்னு சொல்லக்கூடிய திதிகள் நடக்கக்கூடிய ஒரு தினமாக தான் இந்த மாதம் அனுஷ்டிக்கப்படுகிறது. இந்த மாதத்துல இருக்கக்கூடிய இந்த கிரக கோச்சார நிலவரப்படி உங்களுடைய திசாபுத்தி பலன்கள் எந்த அளவுக்கு மாற்றத்தை உருவாக்க போகுது அப்படின்றத இந்த பதிவுல நம்ம தெளிவா பார்க்க போறோம். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. அப்படின்னாதான் அவங்க எந்த விதமான ஒரு பிரச்சனையில இருந்தாலும் அதுல மீண்டு வரக்கூடிய சின்ன சின்ன ஒரு டிப்ஸ் மாதிரி சொல்லக்கூடிய அந்த ஜோதிட ரீதியாக நீங்க இந்த மாதிரி இருந்தீங்கன்னா இதை அவாய்ட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த நேரம் நல்ல நேரமாக இருக்கும் அப்படின்றத நம்ம தெளிவா புரிஞ்சுக்க முடியும். அதனால ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. சேனலை முதன் முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க. காலபுருஷனுக்கு மூன்றாம் ராசியான மிதுன ராசி உபஜய ஸ்தானத்துல இருக்கக்கூடிய ஸ்தானம். இந்த மிதுன ராசி அன்பர்கள் எப்போதுமே பாத்தீங்கன்னா நிறைய விஷயத்துல முயற்சிகள் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நிறைய ஒரு தேடல்கள் அப்படின்றது இவர்களுக்கு அதிகமாக இருக்கும். இந்த இடத்துல இருந்து நிறைய கத்துக்கணும், இந்த விஷயத்த நிறைய கத்துக்கணும். சின்ன வயதாக இருந்தாலும் சரி, இந்த மிதுன ராசி என்பவர்கள் சின்ன குழந்தைகளாக இருந்தாலும் சரி, வயதானவர்களாக இருந்தாலும் சரி, அந்த விஷயங்களை படிக்கிறதுல ஸ்டாப் பண்ணவே பண்ண மாட்டாங்க. நிறைய புத்தகங்களை படிக்கிறது, அடுத்து பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்களை கேட்டுக்கிட்டே இருக்கிறது, இந்த ஒரு ஹேபிட்டை வந்து எந்த ஒரு ஏஜ்லயும் இவர்கள் ஸ்டாப் பண்ணவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு அந்த எல்லா விஷயத்திலயும் நிறைய நாலேஜ் இருக்கணும் அப்படின்ற மாதிரியான தேடல்கள் இவர்களுக்கு அதிகமாக இருந்துகிட்டே இருக்கும். எல்லா இடத்துலயும் வெற்றிகள் அப்படின்றது இவர்கள் ஈஸியாக பெறக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு. ஆனா அந்த ஈஸியா பெறதுல இவர்களுக்கு இஷ்டமே இருக்காது. ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணணும், நிறைய விஷயத்துல நம்மளுடைய இன்வால்மெண்ட் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த ஹார்ட் ஒர்க் எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்தை நோக்கி தான் பயணிக்கக்கூடியவர்கள் இந்த மிதுன ராசி என்பர்கள். இந்த மிதுன ராசியில மிருகஷீரிடம் நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், அடுத்து புனர்பூசம் நட்சத்திரம். இந்த மூன்று நட்சத்திரத்தையும் உள்ளடக்கியதுதான் இந்த மிதுன ராசி. இந்த மிதுன ராசிக்கு அதிபதி புதன். புதன்னு சொன்னாலே பாத்தீங்கன்னா இந்த சுக்கிரனுக்கு அடுத்தபடியாக சில நல்ல விஷயங்களை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் இந்த புதன்ற கிரகம் தான். ஆனா அந்த புதனாகப்பட்டவர் சின்ன சின்ன கடன்களையும் அதிகமாக கொடுக்கக்கூடிய ஒரு காரக கிரகமாக இருக்கும். இந்த மிதுன ராசி அன்பர்கள் யாரெல்லாம் அந்த ஒரு குடும்பத்துல இருக்கிறாங்களோ அவர்கள் இருக்கக்கூடிய அந்த குடும்பத்துல கடன்றது கண்டிப்பாக இருக்கும். அவர்கள் எப்போ அந்த வீடு, இந்த மிதுன ராசியே இல்லாம இருக்கு ஒரு வீடு, ஒரு ஃபேமிலியில மிதுன ராசியே இல்லை, யாராவது ஒரு திருமணம் ஆகி அந்த மிதுன ராசிக்கு உள்ள வராங்க அப்படின்னாலே அந்த ராசி என்பர்கள் வந்ததுல இருந்தே பாத்தீங்கன்னா அந்த கடனும் சேர்ந்து பயணிக்க ஆரம்பிச்சிடும். அந்த அளவுக்கு இந்த மிதுன ராசிக்கும் கடனுக்கும் மிக ஒரு நெருங்கிய ஒரு உறவு, நெருங்கிய ஒரு பொருத்தம்ன்றது அதிகமாக இருக்கும். அதனால இந்த மிதுன ராசிக்கு அதிபதி அந்த புதனாக இருக்கிறதுனால எதையுமே எளிதாக கிரகிக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படின்றது இந்த மிதுன ராசிக்கு இருக்கும். இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்க போகுது. ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதியாகப்பட்ட அந்த சுக்கிரன், இந்த ராசி அதிபதியாகப்பட்ட அந்த புதன் உங்களுடைய மூன்றாம் இடமான அந்த உபஜய ஸ்தானத்துல இருக்கிறார். அப்புறம் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்திற்கு பெயர்ச்சியாகி போறார். இந்த நான்காம் இடத்திற்கு பெயர்ச்சியாகி போகும்போது அங்க உச்சம் பெற்ற அந்த புதனாக இருக்கும்போது நிறைய வசதி வாய்ப்புகளை நீங்களே அமைத்து கொள்ளக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த மிதுன ராசியில பாத்தீங்கன்னா எந்தெந்த கிரகங்கள்லாம் சம்பந்தப்பட்டிருக்கு அப்படின்னு பார்க்கும்போது புதன், செவ்வாய், ராகு, அடுத்து குரு, இந்த நான்கு கிரகங்களும் சம்பந்தப்பட்டதுனால எப்போதுமே இவர்களினுடைய எண்ணங்கள் பாத்தீங்கன்னா மிக பிரம்மாண்டமாக இருக்கும். ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு இந்த மிதுன ராசி அன்பர்கள் நினைச்சாங்கன்னா அந்த வீடு பாத்தீங்கன்னா பெரிய பேலஸா இருக்கணும் தான் இவர்கள் மேப்பே போடுவாங்க. இந்த இடத்துல கிச்சன், இந்த இடத்துல பெட்ரூம், இந்த இடத்துல ஸ்விம்மிங் பூல் இப்படின்ற மாதிரியான ஒரு பிரம்மாண்டத்தை எப்போதுமே அதிகமாக நேசிப்பவர்கள் நம்ம மிதுன ராசி என்பர்கள். அந்த பிரம்மாண்ட அமைப்பு இந்த செப்டம்பர் மாதம் உங்களுக்கு மேலும் கூடி வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த நேரத்துல நீங்க வீடு கட்டணும்னு ஒரு முயற்சி செய்தீங்க அப்படின்னா அது எல்லாமே சாதகமாக நடக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது. அடுத்து இந்த காலகட்டம் உங்களுக்கு காதல் போன்ற ஒரு விஷயங்கள்ல கொஞ்சம் முரண்பாடுகள் வரும். ஏன்னா உங்களுடைய ராசியில அந்த செவ்வாய்ன்ற கிரகமும் சம்பந்தப்பட்டதுனால அந்த செவ்வாய் இந்த ராசிக்கு 5ஆம் இடத்துல இந்த மாதம் பெயர்ச்சி ஆகி போகிறதுனால கண்டிப்பாக அந்த காதல் போன்ற விவகாரங்கள்ல கொஞ்சம் கருத்து வேறுபாடு, குழந்தைகள் பாக்கியத்துல ஒரு நல்ல வளர்ச்சி அப்படிலாம் இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். நிறைய மிதுன ராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு திருமண உறவுகள்ல உங்களுக்கு சரியான ஒரு புரிந்துணர்வு அப்படின்றது இல்லாம இருக்கு. ஏன்னா ஏற்கனவே நிறைய ஒரு தேவையில்லாத ஒரு கெட்ட பெயர், தேவையில்லாத அவமானங்களை சந்தித்து கொண்டு இருக்கின்ற இந்த மிதுன ராசி என்பர்கள் இப்போ அந்த திருமண உறவுல உங்களால சில விஷயங்களை புரிஞ்சு நடந்துக்கவே முடியல. இதனால உங்களுக்கும் உங்களுடைய கணவருக்கும் இல்ல உங்களுக்கும் உங்க மனைவிக்கும் தேவையில்லாத ஒரு கருத்து வேறுபாடுகள்ன்றது அடிக்கடி வந்துட்டு போகக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். இந்த செப்டம்பர் மாதம் அதுக்கெல்லாம் எல்லாமே நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு நேரம். உங்களுடைய பிடிவாத குணம் அப்படின்றது இந்த காலகட்டம் கொஞ்சம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதனால மற்ற எதிர் நபர்கள் உங்களுக்காக சாதகமாக அவங்களுடைய சூழ்நிலையை மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இந்த காலகட்டம் இருக்க போகுது. இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் நல்ல வளர்ச்சியை தரக்கூடிய ஒரு மாதம். தொழில் சம்பந்தப்பட்ட வாய்ப்புகள், உங்களுக்கு வெளிநாடு ஆர்டர்ஸ் எல்லாம் நிறைய கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பாக தான் இருக்க போகுது. அடுத்து பாத்தீங்கன்னா அந்த தொழில்ல நிறைய ஒரு நல்ல ஒரு முதலீடு, அடுத்து உங்களுக்கு தேவையான ஒரு பொருட்கள், மூலப்பொருட்கள், இது எல்லாத்தையுமே ஸ்பான்சர் பண்ணக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு அந்த தொழில்ன்றது ஒரு பிராண்டிங்கா ஆகிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த காலகட்டத்துல இந்த மிதுன ராசி என்பர்கள் திருமண முயற்சிகள்ல நல்ல ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலை. இது நாள் வரைக்கும் திருமண உறவுகள்ல தேவையில்லாத ஒரு திருமண முயற்சிகள்ல தேவையில்லாத அவமானங்கள், அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வீடு இருக்கோ இல்லையோ அதை கேட்டு கேட்டு உங்களையே அசிங்கப்படுத்துறது, இந்த மாதிரியாகலாம் நிறைய அவமானங்களை சந்தித்த இந்த மிதுனராசி என்பர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்திலிருந்து நல்ல வளர்ச்சி தரக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்கும். திருமண முயற்சிகள்லயும் ஒரு துரிதமான ஒரு செயல்பாடுகள், ஒரு மாதத்திலேயே உங்களுக்கு மிக துரிதமாக திருமண ஏற்பாடுகள் நடந்து திருமணமே முடியக்கூடிய அளவிற்கு ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் கிடைக்கிறதுக்குண்டான ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லிட்டு இருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதக திசாபுத்தி பலன்கள் நல்ல ஒரு பலன்களாக இருக்கு. உங்களுக்கு சுக்கிர திசை ஒரு சுக்கிர திசையாக இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு திசா, குரு திசை இந்த மாதிரியான திசாபுத்திகளாக இருக்கு அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்கும். திசாபுத்திகள் உங்களுக்கு மோசமான ஒரு நிலையில இருக்கும்போது தேவையில்லாத வேலை இழப்புகள் இந்த காலகட்டத்துல வரும். அடுத்து பாத்தீங்கன்னா தேவையில்லாத வேலை இழப்புகள், அடுத்து உங்களுடைய குடும்பத்துல தேவையில்லாத பிரிவினைகள் இதெல்லாம் வருவதற்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதனால உங்களுடைய சுய ஜாதக ஜனனகால பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.